பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான யுத்தம் அப்படின்னா காங்கிரசுடைய வேட்பாளர் இடம்பெற்றவர்கள் ஒருத்தர் கூட ஏழை இல்லையே.
பிரதமர் வேட்பாளர் யார் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை என்கிறாரே டி ராஜா.
அது வந்து ஆட்சியை பிடிக்கிறவங்களா இருந்தா தானே அதெல்லாம் பிரச்சனை.
பிரதமர் வேட்பாளர் இல்லாமலேயே இவ்வளவு தூரம் வந்துவிட்டதே இந்தியா கூட்டணி.
ஆக்சுவலா பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காதனால தான் இந்த லெவலுக்கு வந்துருக்கு. இதுல ஓபிசின்னு பேசுறதுனாலயே கம்யூனல் அப்படின்னா இப்போ அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்துறாங்களே, அது கம்யூனல் இல்லையா? காங்கிரஸ் ஒட்டுமொத்த நோக்கமே அமைதியற்ற நாடாக இந்தியாவை ஆக்குவது.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
கோடீஸ்வரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான தேர்தல் என்று கூறியிருக்கிறாரே ராகுல் காந்தி.
வணக்கம் நண்பர்களே. கடைசியில அங்க சுத்தி இங்க சுத்தி ஒரு சோசியலிஸ்ட் இல்லாட்டி கம்யூனிஸ்ட் மாதிரி வந்து சேர்ந்து இருக்கிறார் ராகுல் காந்தி. ஏதோ அந்த வர்க்க போர்னு சொல்லுவோம்ல, அது போல இது ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்கும் இடையிலான யுத்தம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி இருக்கிறார். அதாவது ராஜஸ்தான் மாநிலம் பிகானீர்ல அவர் பேசுகிற போது இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு இடதுசாரி மனோபாவத்தோடு வந்து சேர்ந்து விட்டார். அதனால இப்ப இடதுசாரி கட்சிகள் இந்தியாவில எந்த அளவுக்கு ஷைன் பண்ணுமோ அந்த அளவுக்கு தான் இனி காங்கிரஸ் இருக்கும். மக்கள் இடதுசாரி சிந்தனைக்கு என்ன மரியாதை கொடுத்திருக்கிறார்களோ இனி அந்த மரியாதை தான் காங்கிரஸுக்கு கிடைக்கும். சோ காங்கிரஸ ஒரு மீளவே முடியாத ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறார் ராகுல் காந்தி. எதை வச்சு இது ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான யுத்தம் அப்படின்னு சொல்றான்னு புரியல. ராகுல் காந்திட்ட நான் ஒரு நேரடி கேள்வியா வைக்க விரும்புவது ஒன்னே ஒண்ணுதான். இப்ப அவங்க கட்சி சார்பில் வேட்பாளர் பட்டியல் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டே வருகிறார். அந்த மாதிரியாக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் பட்டியல் இடம்பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர்களில் எத்தனை பேர் பரம ஏழைகள், வறுமை கோட்டு கீழே இருக்கிறவர்கள் எத்தனை பேர், எத்தனை பேர் இன்றைக்கு இந்த நொடியிலும் குடிசைவாசிகளாக இருக்கிறவர்கள், எத்தனை குடிசைவாசிகளுக்கு, எத்தனை பரம ஏழைகளுக்கு எத்தனை பஞ்சத்தில் அடிபட்டவர்களுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வேட்பாளர் பட்டியலில் இடம் கொடுத்திருக்கிறது என்பதை ராகுல் காந்தி நிரூபிக்க வேண்டும். காங்கிரஸ் சைட்ல நிறுத்துறவங்க அத்தனை பேருமே மிக பெரும் பணக்காரர். இந்தியாவுல நிறுத்தப்பட்டிருக்கும் வேட்பாளர்களே பெரும் பணக்காரரான வேட்பாளர் கமல்நாத்துடைய மகன் என்று வருகிறது. அவர் காங்கிரஸை சேர்ந்தவர். இந்தியாவிலேயே பணக்கார வேட்பாளரை நிறுத்தி இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான யுத்தம் என்று இந்த தேர்தலை வர்ணிக்கிறது, வரையறுக்கிறது. இல்ல ஏதாவது அர்த்தம் பொறுத்தா இருக்கா? இப்படித்தான் ராகுல் காந்தியோட சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். எங்கேயாவது பேச தெரியாம பேசி வகதொகை இல்லாம மாட்டிக்கொள்வார். எப்போதுமே அவர் வாயை திறக்காமல் இருந்தால் நல்லது. அதனால்தான் ரொம்ப ரீசண்டா பிரசாந்த் கிஷோர் மிகச்சிறந்த அறிவுரை ஒன்றை ராகுலுக்கு வழங்கினார். இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராகுல் காந்தி காங்கிரஸிலிருந்து ஒதுக்கி கொள்ள வேண்டும் என்ற ஒரு நல்ல ஆலோசனையை வழங்கினார். அதுக்கு காரணம் இந்த மாதிரி தான், எதையாவது தத்து புத்துன்னு ஏதாவது வாயை திறந்து எதையாவது பேசி மாட்டிக்கொள்ள வேண்டியது. ஏழைகளுக்கும் பணக்காரர்களுக்குமான யுத்தம் அப்படின்னா காங்கிரசுடைய வேட்பாளர் இடம்பெற்றவர்கள் ஒருத்தர் கூட ஏழை இல்லையே. ஏழைகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள், விவசாய கூலிகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள். விவசாய கூலிகள்ல இருந்து இன்னைக்கும் விவசாய கூலியா ஒரு நாளைக்கு நூறு நூத்தம்பதுக்குள்ள மட்டுமே கூலி வேலை செய்கிற இத்தனை பேர் என்னுடைய காங்கிரஸ் இதுல வேட்பாளரா நான் அறிவிச்சிருக்கேன். ஒரு பத்து பேர் இங்க சொல்லுங்க பார்ப்போம். அறிவிக்கிறது ஃபுல்லா பணக்கார வேட்பாளர்கள். இப்ப நிறுத்தப்பட்டிருக்க வேட்பாளர்களே மிகப்பெரிய பணக்கார வேட்பாளரே கமல்நாத்துடைய சன்னு தான், நகுல் தான். அவர் காங்கிரஸ்காரர். இந்தியாவின் மிகப்பெரிய பணக்கார வேட்பாளரை நீங்கள் அறிவித்து விட்டு ஏழைக்கும் பணக்காரனுக்கான ஒரு போட்டி அப்படின்னு சொல்லி இந்த தேர்தலை வர்ணித்தால் இதுல ஏதாவது அர்த்தம் பொருத்தம் இருக்கா? இதெல்லாம் பார்க்கிறப்ப ரொம்ப சிரிப்பாக இருக்கிறது. அதாவது எதை சொல்லி அரசியல் பண்றது அப்படிங்கிற ஐடியாவே ராகுல் காந்திட்ட இல்லை, காங்கிரஸ்டே இல்லையே. காங்கிரஸ்டே இருந்தா தானே பாவம் அவருக்கு ஏதாவது கேரி ஆகும். காங்கிரஸ்டே இல்லை, ராகுல் காந்திட்டே இல்லை. இமேஜினேஷன் கம்ப்ளீட்டா பேங்க்ரப்ட் ஆயிருக்கு. அதைத்தான் இது காட்டுகிறது. சரி, அப்படின்னா இப்ப ராகுல் காந்தி வந்து பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான தேர்தல் அப்படின்னு எதை சொல்றாரு அப்படின்னா, அவர் மீன் பண்ணக்கூடியது என்னங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதாவது மோடி அதானிகளையும் அம்பானிகளையும் பக்கத்தில் வைத்துக் கொண்டு இந்த தேர்தலில் போட்டியிடுகிறாராம். இப்போ காங்கிரஸுக்கு யாருமே கிடையாதான். அதனால இது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கு இடையிலான தேர்தல். இதுதான் அவருடைய கனடேஷனா இருக்கும். இதுதான் ராகுல் காந்தியுடைய பார்வையா இருக்கும். வேற என்ன இருக்க போகுது? அதாவது இதெல்லாம் பற்றி பேசுவதற்கு முதல்ல ராகுல் காந்திக்கு ஏதேனும் தார்மீகம் உண்டா? தொண்ணூறுகள்ல புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தது காங்கிரஸ். அன்னைக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் நரசிம்மராவ், நிதி அமைச்சர் மன்மோகன் சிங், ரெண்டு பேரும் சேர்ந்துதான் புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வர்றாங்க. அதிலிருந்து தான் இந்தியாவுல மார்க்கெட் எக்கானமி, சந்தை பொருளாதாரம் முழுமையாக திறந்து விடப்படுகிறது. அதுல இருந்து தான் லிபரலைசேஷன், அதே போல பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் எல்லாமே வருகிறது. தாராளமயம், தனியார் மயம், உலகமயம், இந்த மூணும் வந்தது மன்மோகன் சிங் நிதியமைச்சராகவும் பிரதமராக நரசிம்மராவும் இருந்த காலத்தில்.
ஆக இன்னைக்கு நீங்க பார்க்கக்கூடிய இவ்வளவு பெரிய ஒரு ஒரு கேபிட்டலிசம், அதை வந்து குரோனி கேபிட்டலிசம் என்ன வேணாலும் வார்த்தை சொல்லிக்கிட்டோம். இந்த கேபிட்டலிசத்துக்கு அச்சாணி அஸ்திவாரம் போட்டது எல்லாமே இந்த தொண்ணூத்தி ஒண்ணுல புதிய பொருளாதார கொள்கை. சோ ஒரு உலகளாவிய பணக்காரர்களை எல்லாம் இந்தியாவில் உருவாக்கக்கூடிய ஒரு பொருளாதார கொள்கைக்கு வித்திட்டது காங்கிரஸ். இனிமே அதுல இருந்து என்னைக்குமே பின்வாங்க முடியாது, இனிமே அதுல இருந்து பின்னால போகவே முடியாது. அந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டாச்சு, கொண்டு வந்து விட்டது காங்கிரஸ். இன்னைக்கு தேர்தலுக்காக மீண்டும் மீண்டும் அதானி, அம்பானி, பணக்காரன், ஏழை இப்படியே பேசி கொண்டிருந்தார். ஒரு தேர்தலில் இருந்தும் தேர்தல் தோல்விகளிலிருந்தும் வரலாற்றிலிருந்தும் படிப்படியை கற்றுக்கொள்ள வேண்டாமா காங்கிரஸ்? தேர்தலுக்கு தேர்தல் தோற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் முன்வைக்கக்கூடிய அஜெண்டாவோ இவர்கள் முன்வைக்கக்கூடிய கற்பிதங்களோ எதுவுமே மக்கள்கிட்ட போய் சேரலன்னு ராகுல் காந்திக்கு தேர்தலுக்கு தேர்தல் கம்யூனிகேட் பண்ணப்படுகிறது மக்களால். அப்படி இருந்து அவர் எதையுமே மாற்றிக்கொள்ள மாட்டேன்கிறார். எத்தனை தடவை தோற்றாலும் ஏற்கனவே தோற்றதுக்கு எது காரணமாக இருந்ததோ அதே காரணத்தை மீண்டும் மீண்டும் தோளில் தூக்கி போட்டு சுமக்கிறார். கடந்த ஐந்து மாநில தேர்தல் நடந்தது. இந்த அஞ்சு மாநில தேர்தல்ல தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை வலியுறுத்தினார், படுதோல்வி அடைந்தார். தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கு பிறகு மீண்டும் இந்த தேர்தலையும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை அவர் கொண்டு வருகிறார். என்றைக்கு ராகுல் காந்தி திருந்த போகிறார்? என்றைக்கு காங்கிரஸ் திருந்த போகிறது?
பிரதமர் வேட்பாளர் யார் என்பது ஒரு பிரச்சனையே இல்லை என்கிறாரே டி ராஜா.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான டி ராஜா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் வியாழக்கிழமை செய்தியாளர்களை சந்தித்தார். அப்ப பேசுறப்பத்தான் பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னது உண்மைதான். அது அவர்களை பொறுத்தவரை பிரச்சனையே இல்லை. ஏன்னா அது வந்து ஆட்சியை பிடிக்கிறவங்களா இருந்தா தானே அதெல்லாம் பிரச்சனை, அதை பத்தி யோசிக்கணும். தோற்பது நிச்சயம் என்று தெரிந்தவர்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யாரா இருந்தா என்ன, அதை பத்தி என்ன பிரச்சனை? திட்டவட்டமா போன தடவை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ரெண்டு சேர்ந்தே அகில இந்திய அளவுல அஞ்சு சீட் ஜெயிச்சாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள்ல அஞ்சு சீட் ஜெயிச்சது ரெண்டு காங்கிரஸ் கட்சி ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சியும் சேர்ந்து, ரைட்டா? அந்த அளவுக்கு. அப்படிங்கிறப்போ திட்டவட்டமாக தோற்க போகிற ஒரு கூட்டணி இண்டி கூட்டணி. அந்த எப்போதுமே தோற்றுக்கொண்டு வருகிற கட்சி கம்யூனிஸ்ட் கட்சிகள். சோ ஒரு தோல்விக்குன்னு ஒரு நெடிய பாரம்பரியம் உண்டுன்னா அது கம்யூனிஸ்ட் கட்சிகளாகத்தான் இருக்க முடியும். அப்படிங்கிறப்போ அவர்களுக்கு வந்து பிரதமர் வேட்பாளர் யாருங்கிறது ஒரு பிரச்சனையா இருக்க வாய்ப்பே இல்லை. இல்ல ஜெயிக்கிறவங்க தான் தலையை போட்டு பிச்சுக்கணும். நம்ம இதுல இருந்து யாரை பிரதமர் வேட்பாளரா நிறுத்தலாம், எது பெட்டரா இருக்கும் அப்படின்னு. தோக்குறவங்களுக்கு எந்த கவலையும் இல்லையே.
அப்படிங்கிறப்போ அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருடைய கூட்டணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை அவர் சொல்லுகிறார். சோ இதிலிருந்து இதன் ஊடாக நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அவரும் சரி, அவருடைய கட்சியும் சரி, அவர் கட்சியை சார்ந்த கூட்டணியும் சரி, தோற்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு.
பிரதமர் வேட்பாளர் இல்லாமலேயே இவ்வளவு தூரம் வந்துவிட்டதே இந்தியா கூட்டணி.
நல்ல கேள்விங்க. பிரதமர் வேட்பாளர் இல்லாமலேயே, அதாவது பிரதமர் வேட்பாளர் அறிவிக்காத நிலையில இந்த லெவலுக்கு வந்துருச்சே அப்படின்னு கேட்கிறேன். ஆக்சுவலா பிரதமர் வேட்பாளரை அறிவிக்காதனால தான் இந்த லெவலுக்கு வந்து. இப்ப பிரதமர் வேட்பாளர் யாராவது ஒருத்தர் அறிவிக்க ஆரம்பிச்சது அவங்களுக்குள்ள சண்டை போட்டு என்னைக்கோ காணாம போயிரும். ஏற்கனவே இந்திய கூட்டணியை தொடங்கி வச்ச நிதிஷ்குமார் இந்தியாவுக்குள்ள வந்து விட்டார். அதே போல இந்திய கூட்டணியில ஜெயந்த் சௌத்ரி என்டிஏவுக்குள் வந்து விட்டார். அப்புறம் இந்திய கூட்டணிக்குள் இருக்கிற கட்சிகளே ஒன்றுக்கொன்று எதிராக ஒவ்வொரு மாநிலங்களும் போட்டியிட போகின்றன. இப்ப வெஸ்ட் பெங்கால்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய கூட்டணியில் இருக்கிற மூன்று கட்சிகள், காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ், இந்த மூணுமே எதிரும் புதிருமாக களமாட போகின்றன. அதே போல இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் காங்கிரசும் கேரளால எதிரும் புதிருமாக களமாட போகின்றன. ஆக ஏற்கனவே முரண்பாடுகள் தான். இந்த முரண்பாடுகள்ல யாரு பிரதமர் வேட்பாளர்னு சொல்லி யாராவது ஒருத்தரை சுட்டி காட்டினால் அது என்னத்துக்காகும்? மற்றவங்க அத்தனை பேரும் அப்பவே காணாம போயிருப்பாங்க. சோ இந்த அளவுக்கு இந்திய கூட்டணி ஏதோ ஜெல்லானதுக்கு காரணமே பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை சொல்லாததுதான். ஆனால் அப்படி சொல்ல வைப்பதற்கான ஒரு முயற்சி நடந்தது. மும்பையில இந்தி கூட்டணி தலைவர்களுடைய கூட்டம் நடந்தது. அப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜியும் மல்லிகார்ஜுன கார்கேயே பிரதமர் வேட்பாளராக அறிவித்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னார்கள். அப்படி அவங்க சொல்றப்போ அவங்களுக்கு முன்னால சோனியா காந்தி, ராகுல் காந்தி அமர்ந்திருக்கிறார்கள். அது உண்மையிலே உள்ளபடியே சொன்னார்களா, இல்லாட்டி ராகுல் காந்தி இரிட்டேட் பண்ணுங்கிறதுக்காக சொன்னாங்களான்னு யாருக்கும் தெரியாது. இத்தனைக்கும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தற்போதைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே என்ற பேரைத்தான் சொல்றாங்க. நியாயமா பார்த்தா என்ன பண்ணியிருக்கணும்? சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் அதை வரவேற்று இருக்கணும். அவர்கள் இறுக்கமான முகத்துடன் அமைதியாக இருந்தார், வாயை திறக்கல. சோ இதை உடனே மல்லிகார்ஜுன கார்கே புரிந்து கொண்டு விட்டார். தன்னுடைய கேண்டிடேச்சர்ல சோனியாவுக்கு ராகுலுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு பயந்து போய், இல்ல இல்ல இப்ப எதுக்கு அதை பத்தி எல்லாம் நம்ம பேசிட்டு, எலெக்ஷன் முடிஞ்ச ரிசல்ட் வரட்டும் அப்ப பேசிக்கலாம், இப்போ கூட்டணி தொகுதி பங்கீடு பத்தி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி அவரை அப்படியே டைவர்ட் பண்ணி விட்டு விட்டார். சோ மல்லிகார்ஜுன கார்கேயுடைய பேரை சொன்னது அவர் கட்சியை சேர்ந்த சோனியாவுக்கு ராகுலுக்குமே பிடிக்கல. அப்படிங்கிறப்ப யாராவது ஒருத்தரை பிரதமர் வேட்பாளர்னு சொன்னா மற்ற கட்சியில இருக்க தலைவர்களுக்கு பிடிக்குமா? அவங்க ஒன்னா வந்திருப்பாங்களா? இப்ப மம்தா பானர்ஜி பேரை சொன்னா அந்த கூட்டணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குமா?
அதே போல சரத்பவாருடைய பேரை சொல்றாங்கன்னு வச்சுப்போம். அப்போ சரத்பவாரை ஏற்றுக்கொண்டு உத்தவ் தாக்கரே அவர் சரின்னு சொல்லியிருப்பாரா? உத்தவ் தாக்கரேக்கு அதே ஆசை இருக்காதா? ராகுல் காந்தி பேரை சொன்னா மம்தாவுக்கு அது எடுக்குமா, ஏற்குமா? ராகுல் காந்தி இருக்கிறப்பே தானே கேஜ்ரிவாலும் மம்தாவும் மல்லிகார்ஜுன கார்கே பேரை சொன்னாங்க. அப்போ அந்த கூட்டணி வந்து பாம்பிளாஸ்ட் ஆகணும் அப்படின்னா பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லணும். சொன்னால் முடிச்சு கதை. இங்க பிரதமர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறத பற்றி எதுவும் வாய் திறக்காமல் இருந்ததுனாலையும் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது குறித்து எந்த முடிவும் எடுக்காதனால தான் இந்தி கூட்டணியில இத்தனை கட்சிகள் இப்ப வரைக்கும் ஏதோ கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதனால பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை அறிவிக்காத காரணத்தினால்தான் இந்த லெவலுக்காவது இந்தி கூட்டணி வந்திருக்கிறது.
ஓபிசிக்கு எதிரானது காங்கிரஸ் என்கிறார் அமித்ஷா. தேர்தலை கம்யூனலாக கொண்டு போடுகிறதா பாஜக?
அதாவது மத்திய பிரதேஷ்ல பேசின அமித்ஷா இவ்வாறு கூறியிருக்கிறார், ஓபிசிக்கு எதிரானது காங்கிரஸ் என்று கூறியிருக்கிறார். இதுல வந்து இதை பார்க்கிறப்போ உடனே பிஜேபி கம்யூனலா கொண்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுத்தப்படுகிறது. அது குறிப்பா எதிர்கட்சிகள் தரப்புல அது ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கப்படுகிறது. ஆனா பிஜேபி ஒரே விதமான யுத்தியை நாடு தழுவிய நிலையில் கடைபிடிக்கவில்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் ஒவ்வொரு விதமான உத்திகளை, வியூகத்தை கையாளுகிறது. இப்ப இந்த ஓபிசி பற்றி இப்படி பேசுறாங்கல்ல, இதை பற்றி அவர்கள் யாரும் தமிழகத்தில் பேசுவதில்லை. இதை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். தமிழகம்னு வர்றப்போ அவங்க குடும்ப அரசியலை வச்சு பிரச்சாரம் பண்றாங்க, ஊழலை பற்றி பிரச்சாரம் செய்கிறார்கள், போதைப் பொருள் கடத்தலை வைத்து பிரச்சாரம் செய்கிறார்கள். இங்க வந்து ஓபிசின்னு எதுவும் பேசுறதே கிடையாது. ஏன்னா சமூக நீதி, இடஒதுக்கீடு இந்த விஷயங்கள்ல ரொம்ப முன்னோடியான மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மொத்த மக்கள் தொகையில தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் வந்து இடஒதுக்கீட்டு கீழே வரக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர். அப்படிங்கிறப்ப ஓபிசி பற்றி இங்க பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. சோ இங்க அதை பத்தி பேசுறதே இல்லை. எங்க பேசணுமோ அங்க மட்டும்தான் பேசுறாங்க. அதனால்தான் ஒவ்வொரு பகுதிக்கேற்ப ஒவ்வொரு விதமான வியூகத்தை பிஜேபி வைத்திருக்கிறது. இதுல ஓபிசின்னு பேசுறதுனாலேயே கம்யூனல் அப்படின்னா, இப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்க வந்தா கொண்டு வருவோம்னு தொடர்ந்து ராகுல் காந்தி வலியுறுத்தி வருகிறார். அது என்னது? ஏன் சுதந்திர வாங்கினதுல இருந்து அறுபது வருஷ காலமா காங்கிரஸிடம் தானே இந்த இந்தியா இருந்தது. அப்போதெல்லாம் அவர்கள் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பை கொண்டு வரல? ஒரு சாதாரண மணிப்பூர்ல ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியை இடஒதுக்கீட்டு கீழே கொண்டு வர முடியுமான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டதுக்கு மணிப்பூர் பற்றி எரிந்தது. ஒரு இடஒதுக்கீடு சம்பந்தமா கவர்மெண்ட் முடிவெடுக்கல, உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அதுக்கு மணிப்பூர் பற்றி எரிந்தது, நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்தார்கள், வன்முறை வெறியாட்டம், எவ்வளவு சொத்துக்களுக்கு சேதம், இத்தனையும் நடந்திருக்கு. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமும் இனிமேலும் எல்லாத்தையும் ஜாதிய கண்ணோட்டத்திலேயே பார்ப்பது, ஜாதிய ரீதியான ஒரு இடஒதுக்கீடு, ஜாதிய ரீதியான கணக்கெடுப்பு, எல்லாம் ஜாதி ஜாதி ஜாதின்னு போனா இந்தியாவில எப்போதாவது அமைதி இருக்குமா? காங்கிரஸ் ஒட்டுமொத்த நோக்கமே அமைதியற்ற நாடாக இந்தியாவை ஆக்குவது, தினம்தோறும் சச்சரவுக்குரிய ஒரு தேசமாக இந்தியாவை வைத்திருப்பது, அதுதான் காங்கிரஸ் அஜெண்டா. இப்போ அவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து வலியுறுத்துறாங்களே, அது கம்யூனல் இல்லையா? இன்னொன்னு, ஒரு விதத்துல அமித்ஷா சொல்றது ரொம்ப சரியான விஷயம். காங்கிரஸ் வந்து ஓபிசிக்கு எதிரான கட்சி தான். நீங்க காங்கிரஸ் கடந்த கால ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், குஜராத்ல ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விதமான ஸ்ட்ராட்டஜியை காங்கிரஸ் அடாப்ட் பண்ணி வந்திருக்கு. அதுல வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, உயர் ஜாதியினரான பட்டேல்ஸ், அப்புறம் சிறுபான்மையினர் முஸ்லிம்ஸ், அப்புறம் ஆதிவாசிஸ், இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு அது ஒரு ஃபார்முலா ரெடி பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும்லாம் அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனால் எப்போதுமே அவர்கள் ஓபிசியை வைத்து மையமாக வைத்து ஒரு ஸ்ட்ராட்டஜியோ ஒரு வியூகத்தையோ காங்கிரஸ் வகுத்ததே கிடையாது. பெரும்பாலும் எஸ்சிஸ், பழங்குடியினர், ஆதிவாசிகள் இதை ஒருங்கிணைப்பாங்க. சில நேரங்களில் இதோட பிளஸ் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களை ஒருங்கிணைப்பாங்க. இதெல்லாம் வச்சு ஒரு ஃபார்முலா பண்ணுவாங்க. அது பல நேரத்துல ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா எப்போதுமே பிற்படுத்தப்பட்டோரை மையப்படுத்தி ஒரு அரசியலை காங்கிரஸ் மேற்கொண்டது கிடையாது. ஓபிசி சென்ட்ரிக் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது காங்கிரஸ் எப்போதுமே இருந்தது கிடையாது. ஓபிசி சென்ட்ரிக் பாலிடிக்ஸ தேசிய அளவுல முன்னெடுத்தது மோடி மட்டும்தான். ரெண்டாயிரத்தி பதினாலுல அவர் தன்னையே வந்து ஒரு ஓபிசி கேண்டிடேட் என்று அறிவித்துக் கொண்டார். அப்போது இருந்து அது ஆரம்பமாகிறது. அப்படிங்கிறப்போ ஓபிசியை உண்மையிலேயே கைவிட்ட கட்சி காங்கிரஸ். அந்த உண்மையை அமித்ஷா சொல்லுகிறார். உண்மையை அமித்ஷா சொல்றப்போ அதுல என்ன கம்யூனல் வந்திருக்கு? இது கம்யூனல்னா அப்புறம் ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது என்னது? அதனால இதுல எந்த ஒரு கம்யூனலும் இல்லை. அவர் உண்மையை சொல்லுகிறார். அது உண்மை இல்லை அப்படின்னா அதை மறுக்க வேண்டிய பொறுப்பு காங்கிரஸை சார்ந்தது. நன்றி, வணக்கம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.